பொள்ளாச்சியில் இளம் பெண்களை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்து ஆபாச படம் எடுத்து மிரட்டிய வழக்கில் முக்கிய குற்றவாளி திருநாவுக்கரசு கல்லூரி படிக்கும் காலத்திலேயே பல பெண்களை ஆபாச படம் எடுத்து மிரட்டியதாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் திருநாவுக்கரசுடன் தற்போது சபரிஷ் இன்னும் சிலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது எல்லாவற்றிற்கும் மேலாக பார் நாகராஜன் என்பவருக்கும் இதில் தொடர்பு இருப்பதாக தெரிகிறது. தற்போது 4 பேரை கைது செய்துள்ள போலீசார் அவர்களிடம் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் அதிமுக கட்சியை சேர்ந்த நாகராஜை அக்கட்சியிலிருந்து தலைமை நீக்கி நேற்று உத்தரவிட்டுள்ளது. ஏராளமான பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து ஆபாச படம் எடுத்து மிரட்டிய கும்பல் பொள்ளாச்சி அருகே கைது செய்யப்பட்டது. இதில் முக்கிய குற்றவாளியான திருநாவுக்கரசு தலைமறைவாக இருந்து வந்த நிலையில் பொள்ளாச்சியில் மாசினாம்பட்டியில் உள்ள அவரது வீட்டுக்கு வந்தபோது தனிப்படை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். ரகசிய இடத்தில் வைத்து போலீசார் அவரிடம் தீவிரமாக விசாரணை நடத்துகையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கல்லூரியில் படிக்கும் காலத்திலிருந்தே நட்பாக பழகும் பெண்களை மயக்கி ஆபாசமாக படம் எடுத்து பாலியல் தொல்லை கொடுத்து வந்ததாக திருநாவுக்கரசு வாக்குமூலம் கொடுத்துள்ளார். இந்த விவகாரத்தில் தன்னோடு சேர்ந்து 4 பேர் சம்பந்தப்பட்டுள்ளதாக போலீசாரிடம் திருநாவுக்கரசு கூறியுள்ளார். 1000க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் தற்போது போலீசார் வசம் உள்ளதாகவும் தெரிகிறது. போலீசாரின் கைகளுக்கு சென்றுள்ள வீடியோவை பிரபல தனியார் செய்தி சேனலில் இணையதளத்தில் வெளியிட்டுள்ளனர். அதில் அரை நிர்வாணத்துடன் இருக்கும் பெண்ணை வீடியோ எடுத்து அந்த பெண்ணை தன் நண்பர்களான திருநாவுக்கரசர் மற்றும் இன்னும் சிலரின் காம இச்சைக்கு பலியாக்கியுள்ளார் சபரிஷ். இந்த வீடியோவில் எவ்வளவோ தூரம் கெஞ்சியும் விடாமல் இளம் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். இதே போல இன்னொரு வீடியோவில் அண்ணா விற்றுங்கண்ணா என கதறி அழுத போதிலும் விடாமல் கொடுமை செய்துள்ளான் சபரிஷ். பண வசதி உள்ளதால் தனது பண்ணை வீட்டுக்கு அழைத்துச் சென்று தோழிகளாக பழகிய பல பெண்களின் வாழ்க்கையை சீரழித்திருக்கிறார்கள் சபரிஷ், திருநாவுக்கரசு, பார் நாகராஜன் கும்பல். இவர்களிடம் விசாரித்தால் இன்னும் பல தகவல்கள் வெளியாகும் என்று காவல்துறை தரப்பில் கூறப்படுகிறது. பொள்ளாச்சியில் பல பெண்களை ஆபாச வீடியோ எடுத்து பாலியல் வன்புணர்வு செய்த கொடூரர்கள் எல்லோரையும் கைது செய்ய வலியுறுத்தி மாதர் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் அதிமுக கட்சி சேர்ந்த நாகராஜை அக்கட்சியிலிருந்து தலைமை நீக்கி உத்தரவிட்டுள்ளது. அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளரான ஓ பன்னீர்செல்வம் மற்றும் துணை ஒருங்கிணைப்பாளரான எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கட்சிக்கு அவப்பெயரும் களங்கமும் உண்டாக்கும் விதத்தில் செயல்பட்டதாலும் கட்சியின் கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிரான செயல்பட்ட காரணத்தினாலும் ஏ நாகராஜை கட்சியின் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கி அவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளனர். இளம் பெண்ணை வீடியோ எடுத்து பெண்ணையும் அவர் குடும்பத்தையும் மிரட்டியதாக அப்பெண் புகார் கொடுத்ததை அடுத்து பொள்ளாச்சியில் கடந்த 7 ஆண்டுகளாக கிட்டத்தட்ட 200 பெண்களை மிரட்டி பாலியல் அத்துமீறல்களில் ஈடுபட்டு அதை வீடியோவாக எடுத்து பெண்களை மிரட்டி வந்துள்ளனர் 20க்கும் மேற்பட்ட அயோக்கியர்கள். இவ்வழக்கில் சம்பந்தப்பட்டுள்ள வசந்தகுமார், செந்தில், சதீஷ், பார் நாகராஜன், திருநாவுக்கரசர் ஆகியோர் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது குண்டாஸ் பாய்ந்துள்ளது.
இச்சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்து தமிழகம் முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்களும் சினிமா பிரபலங்களும் மக்களும் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இந்த வழக்கை போலீசார் விசாரித்து வந்த நிலையில் வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றி தமிழக டிஜிபி TK Rajendran உத்தரவிட்டுள்ளார். வணக்கம்.